இப்பதான் ஐரோப்பால மெல்ல எந்திரிச்சு கம்பு சுத்தி பார்க்குறாய்ங்க. அந்த கம்பையும் உருப்படியா சுத்துறாய்ங்களா அப்படின்னு கேட்டா கிடையாது. காரணம் என்ன அப்படின்னா, மொத நாள் வந்து உக்ரைனோட அக்ரிகல்ச்சர் தான் நமக்கு பெரிய அச்சுறுத்தல், ரஷ்யாவை காட்டிலும் அப்படின்னு சொல்லி உள்ளூர்ல ஒரு டசன் பயலுக பேசுறது. அடுத்து ஆளுங்கட்சி எந்திரிச்சு தூங்கி எந்திரிச்சு வந்து இல்ல இல்ல ட்ரம்ப் செய்யறது தான் வரலாற்று தப்பு அப்படின்னு பேசுறது. அப்ப உள்ளூர் அரசியலுக்காகவே வெளியுறவு கொள்கையில கூமுட்ட வேலை பார்த்தவன் பூரா இன்னைக்கு வீட்டுல உட்காந்துருக்கான். வீட்டுல அவன் மட்டும் உட்கார்ந்தா பரவாயில்ல, அந்த நாடே ஐம்பத்தோராவது ஸ்டேட்டா வந்து இணைக்கிறியா என் கூட அப்படின்னு சொல்லி அமெரிக்கா மிரட்டிக்கிட்டு இருக்கு. அவ்வளோ கேவலமான சூழ்நிலைக்கு இந்த வெக்கங்கெட்ட அரசியல் கொண்டு போய் விட்டுருது. அவர்கள் தலைவர்களையும் விட்டுருது, தலைவர்கள் சார்ந்து இருக்கக்கூடிய நாட்டையும் விட்டுருது. இப்ப அதே தான் போலந்தும் செய்யுது. ஏன் அப்படின்னா, போலந்துல ஒரு குரூப்பு அப்படிங்கிறது, டேய் ரஷ்யாலாம் நமக்கு பிரச்சனை இல்லடா, பிரச்சனை தான், ஆனா இப்போதைக்கு நமக்கு உள்ள பிரச்சனை அப்படிங்கிறது உக்ரைனோட அக்ரிகல்ச்சர் தான் அப்படின்னு சொல்லி போராட்டம் அறிவிக்கிறார்கள். அதுக்கான காட்டமா ஸ்டேட்மெண்ட் ரிலீஸ் பண்றார்கள். ஆனா ஆளுங்கட்சி டபார்னு எந்திரிச்சு உட்கார்ந்து அதை எதிர்கட்சி ஏற்றுக்க, அப்ப ஆளுங்கட்சி ஆப்போசிட் ஸ்டாண்ட் தானே எடுக்கணும். அதனால இவர்கள் வந்து அமெரிக்கா வரலாற்று தப்பு செஞ்சிருச்சு, செஞ்சிராத, கடைசி நேரத்துல கூட முடிவை மாத்திக்கலாம், இன்னும் கையெழுத்தாகல அப்படின்னு சொல்றார்கள். அப்படி என்ன அப்படின்னு கேட்டா, ரஷ்யா பிடித்த பகுதிகளை ரஷ்யாவுக்கே சொந்தம்னு அறிவிக்கிறது மூலியமா நம்ம தான் மாட்டுவோம், காலங்காலத்துக்கும் மாட்டுவோம் அப்படிங்கிறார்கள். ஆனா போலந்து ரெண்டு விஷயத்த கேட்கிறார்கள். ஒண்ணு, நீ இப்பவே போற நடத்தி போய்கிட்டே இருக்கணும். அப்படி இல்லாட்டி ரெண்டாயிரத்தி பதினாலுல எப்படி கிரிமியாவை ஒத்துக்க மாட்டோம் அப்படின்னு சத்தியம் பண்ணிட்டு ஓரமா நின்று வேடிக்கை பார்த்தோமோ அந்த மாதிரியாச்சும் செய்யலாம்ல அப்படின்னு சொல்லி ரெண்டு ஆப்ஷனை பண்றாங்க. ஏறக்குறைய ஒழுங்கா கம்பு சுத்த மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரிதான். ஒண்ணு, ஒரே தடாலடியா எந்திரிச்சு போயிருக்கணும். இல்ல அப்படின்னா சரி போரை நிறுத்திட்டு ரெண்டாவது ஆப்ஷனை பார்த்துக்குவோம், இப்போதைக்கு ரஷ்யா கிட்ட இருக்கட்டும், நம்ம யாரும் அங்கீகரிக்க வேணாம் அப்படின்ட்டு விலகி போயிருக்கணும். ரெண்டும் கிடையாது. இந்த ரெண்டையும் ஒரே நேரத்துல செஞ்சுக்கிட்டு இருக்கு போலந்து. அமெரிக்காவை பொறுத்தவரையும் உக்ரைனை நாங்க மதிக்கிறோம், உக்ரைனோட இறையாண்மையை காப்பாற்ற துடிக்கிறோம், எல்லாம் சரிதான். அதுக்குன்னு ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன் உள்ள நிலை அப்படின்னு பேச ஆரம்பிச்சோம்னா இந்த யுத்தம் முடியவே முடியாது. உக்ரைனே மொத்தமா யுத்தத்துல முடிஞ்சு போயிடும். இப்ப முடிச்சுக்கிட்டோம் அப்படின்னா சில பகுதிகள் அது ரஷ்யா பிடிச்சதுக்கு ஆயிரம் காரணம் இருக்கு. உங்களை யார்ரா மொத்தமா ரஷ்யா வீக்கா இருக்கான் போதே பெரிய அளவு எஃபர்ட்டை போட்டு முடிக்காம வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தது. அன்னைக்கு அவ்வளோ இல்லை இவ்வளோ இல்லை எங்க ஷெல்ஃபே காலி ஆயிடுச்சு அப்படின்னு பேசினேன் பூரா இன்னைக்கு வந்து பேசுனீங்கன்னா எப்படி அப்படின்னு சொல்லி பென்டகன் சீஃப் ஒரே அடியா தடாலடியா போட்டார். ட்ரம்ப் நூறு மடங்கு பாயிறாரு அப்படின்னா ட்ரம்ப்போட டீம் எல்லா திசைகள்லையும் நின்றுக்கிட்டு அவர்களும் நூறு மடங்கு பாயிறார்கள்.
ஐரோப்பாவை சும்மா திட்டிருந்தா கூட ரெண்டு நாள் கழிச்சு சண்டைக்கு வருவாங்க. ஆனா இப்ப ஏடா ஒரு காலத்துல அவன் வீக்கா இருந்தான்ல, அப்ப நீங்க எல்லாம் கணிசமா இன்க்ரீஸ் ஸ்பெண்டிங்கை இன்க்ரீஸ் பண்ணியிருக்கலாம். அதெல்லாம் விட்டுப்புட்டு இப்ப வந்து தாம் தூம்னு குதிக்கிறியே, இப்ப நான் விலகிட்டேன்னா அடுத்து நீ அந்த இடத்துல நின்று வேலை பார்ப்பியா அப்படின்னு சொல்லி அதையும் கேட்க ஆரம்பிச்சிட்டார்கள். போலந்து ஏன்டா வாய் விட்டோம் அப்படின்னு நினைச்சிருப்பார்கள். போலந்து இவ்வளவு தூரம் கம்பு சுத்துறனாலேயோ என்னமோ உக்ரைன் அதிபர் மீண்டும் ஆரம்பிச்சிட்டார். என்ன அப்படின்னா, கருங்கடல்ல இருந்து பெரிய அளவு ஏவுகணை தாக்குதலை ரஷ்யா வெற்றிகரமா நடத்திருச்சு. காரணம், ஒண்ணு கூட நியூட்ரலைஸ் ஆகல, எல்லாமே தலைநகர் கிவ்வை நோக்கி தான் எல்லாமே சதறடிக்கப்பட்டிருக்கு. தலைநகர் கிவ்லேயே ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் ஒண்ணு கூட இல்லை. ரஷ்ய ஏவுகணை வருது அப்படிங்கிறது நல்லா தெரியும். உதாரணத்துக்கு கருங்கடல்ல ஏதாச்சும் கப்பல் போனாலும் சரி, இல்லை கருங்கடலை நோக்கி நீர்மூழ்கி கப்பல்கள் பயணம் பண்ண போகுது அப்படின்னாலும் சரி, ஏ இந்த கப்பல் போகுது, இத்தனை ஏவுகணையோட போகுது அப்படின்னு புள்ளி விவரத்தோட சொல்லி பெரிய அளவு சைரனை ஒழிச்சுக்கிட்டே இருப்பார்கள். ஆனா இப்போ ஒண்ணுமே கிடையாது. அடிச்சுட்டு போனதுக்கப்புறம் கருங்கடல்ல இருந்து தான் அடிக்கிறாங்க, அதுல ஏதாச்சும் சரி பண்ணணும், இதுக்கு கூட்டணி நாடுகள் முன் வரணும், அமெரிக்கா முன் வரணும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் முன் வருவார்கள். கூடவே ஒரு பேப்பரையும் கொண்டு வருவார்கள். என்ன அப்படின்னா, பிடித்த பகுதி ரஷ்யாவுக்கு சொந்தம், யுத்தத்தை நிறுத்திக்கிறேன் அப்படின்னு. அதுல உங்க பொண்ணான கையெழுத்தை போடுங்கன்னு கேட்கும்போது ஜெலன்ஸ்கி செவுரேறி குதிச்சு ஓடி போனா. ஆனா அதான் தொடர்ந்து செய்கிறார். இப்ப போலந்து தனியா வந்து கம்பு சுத்துதுல, இதை பயன்படுத்தி நம்மளும் பழைய ஸ்டைலு, ஏன்னா அவரோட ஸ்டைலு அவருக்கு தெரிஞ்ச வேலையும் பிடிச்ச வேலையும் மூணு வருஷமா இதான். ரஷ்யா அடிச்சுட்டு போயிடும், அடிச்சுட்டு போனோடனே பார்த்தீங்களா அடிச்சுட்டாங்க, எல்லாரும் வந்து எங்களை பாதுகாத்து கொடுங்க அப்படிம்பார்கள். அவனுங்களும் நூறு தேவை அப்படின்னா பத்து கொடுப்பாங்க. பத்து கொடுத்துட்டு ஜனநாயகத்தை காப்பாற்ற நாங்கள் ஓடோடி வந்துட்டோம் அப்படின்னு போஸ்டர் விட்டு போயிடுவாங்க. இப்போ அது கூட கிடையாது. இருந்தாலும் வருவார்கள். ஏன்னா போலந்து இப்பதான் பேச ஆரம்பிச்சிருக்கு அப்படிங்கிற நம்பிக்கையில பழைய மாதிரியே மனுஷன் ஸ்டேட்மெண்ட்டை ரிலீஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. அமெரிக்காவை பொறுத்த வரையும் ஒரு எல்லை வரையும் தான் எங்களோட பொறுமை அப்படின்னு சொல்லி ஜெலன்ஸ்கியோட ஸ்டேட்மெண்ட்டுக்கு அப்புறம் அமெரிக்காவும் இறங்கி அடிச்சிருச்சு. ஏற்கனவே ஐரோப்பாவே பிச்சுக்கிட்டு இருக்காங்க பென்டகன் சீஃப். அதுக்கடுத்து இவரோட ஸ்டேட்மெண்ட்டுக்கு அப்புறம் வெள்ளை மாளிகையே அறிக்கை விட்டுருச்சு. என்ன அப்படின்னா, ஒரு பொறுமைக்கு தான் அமெரிக்காவோட எல்லை இருக்கும், சும்மா சுத்திக்கிட்டே இருந்தா அடுத்து ஒரு நடவடிக்கை எடுத்துட்டு அதுல இருந்து பின்வாங்க மாட்டோம் அப்படின்ட்டார்கள். என்ன அப்படி அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா பம்ப் ஆகக்கூடிய விஷயத்த நியூட்ரலைஸ் பண்ணி விட்டுருவோம் பார்த்துக்க அப்படிங்கிறதா. ஆயுதம் இல்லை, திருப்பி அதை ரெட்டிஃபை பண்ண மாட்டோம், தொலைச்சி விடுவோம் அப்படிங்கிற மாதிரி வெள்ளை மாளிகை சொல்லியிருக்கு. இதுக்கு உக்ரைன்ல இருந்து என்ன ரியாக்ஷன் வரும்? பத்து நாள் சைலண்டா இருப்பாங்க, பதினோரா நாள் இதே கூம்டத்தனத்தை பண்ணாட்டி அவனுங்களுக்கு தூக்கமே வராதுங்கிறதான் யதார்த்தமான உண்மை. நன்றி, வணக்கம்.